Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். உரிமைக்குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் 4வது மாநில மாநாடு சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராசர் அரங்கில் நடைபெற்றது. ஓட்டுநர் தொழிற்சங்க தினத்தின் 4வது மாநில மாநாடு மாநில தலைவர் சுடர்வேந்தன் தலைமையிலும் பொதுச் செயலாளர் ஜாகீர் ஹுசேன் மற்றும் மாநில பொருளாளர் பத்ரகாளிமுத்து முன்னிலையிலும் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஓட்டுநர்களின் உணர்வெழுச்சி மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளர்களாக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன், தொழிலாளர் நலவாரியத்தின் தலைவர் பொன்குமார், சங்கத்தின் காப்பாளர்கள் இந்திய தேசிய லீக் தலைவர் அல்ஹாஜ் பஷீர் அகமது, SSLF foundation doctor Sakthivel மற்றும் CITU மாநில தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் தோழமை சங்கங்களின் நிர்வாகிகள் மற்றும் உரிமைக்குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என 2000-க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மாநாட்டில் மாநில தலைவர் சுடர்வேந்தன் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது, தமிழக அரசு ஆட்டோ, கால் டாக்ஸி மீட்டர்களை சரியான கட்டணம் நிர்ணயித்து அதனை மீட்டரில் பதிவு செய்து தந்தால் பொதுமக்களுக்கும் ஓட்டுநர்களுக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். தொழிலாளர்கள் நலவாரியத்தில் பத்தாண்டுகளாக எந்தவிதமான மாற்றமும் இல்லாமல் இருக்கிறது. அதனை மாற்றி தற்போது உள்ள நிலைமைக்கு ஏற்றவாறு நலவாரியத்தில் மாற்றங்களை அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். கால் டாக்ஸி ஆட்டோ ஓட்டுநர்களை அரசு கணக்கெடுத்து அதனை நலவாரியத்தில் சேர்த்திட அரசு ஆவணம் செய்ய வேண்டும். மேலும் நலவாரியத்தில் பதிவு செய்து உள்ளவர்களுக்கு சரியான முறையில் உதவிகள் கிடைப்பதில்லை. அதற்கும் அரசு உதவிட வேண்டும் என்று கூறினார்.